ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் வந்துருக்கிற ரெசிபி வந்து இனிப்பு பூந்தி. இப்போ வந்து இந்த இனிப்பு பூந்தியை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் சீனி, 2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா. இந்த மூன்று பொருட்களையும் வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு இனிப்பு பூந்தி தயாரிக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இனிப்பு பூந்தி தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் மாவை தயார்படுத்திக் கொள்வோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கோப்பையில் கடலை மாவை போட்டுக்கொள்ளுங்க. கடலை மாவை போட்டு 2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கொள்ளுங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் இனிப்பு பூந்திக்கு தேவையான மாவை தயாரித்து எடுத்துட்டோம். இந்த மாவை வந்து நாங்கள் இப்படி எடுத்து விடும்போது இந்த மாதிரி விழணும். இது வந்து சரியான பதம் வந்து. இப்போ வந்து நாங்கள் எண்ணெயை சூடு பண்ணி பூந்தியை சுட்டு எடுத்துக்கொள்வோம். நான் வந்து பூந்தி போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி கண்ணுள்ள கோப்பை ஒன்று எடுத்துக்கிறேன். கொக்டல் அடிக்கிற கோப்பை ஒன்று. இதில் வந்து நான் இப்போ இந்த பூந்தி மாவை விட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் சூடாக இருந்தும் வந்து பூந்தியை போட்டு எடுத்துக்கொள்வோம். சீனி பாகு காய்ச்சி கொள்ளணும். நான் ஒரு கப் சீனி எடுத்துக்கிறேன். இப்போ இது மூழ்கிற மாதிரி நாங்கள் வந்து தண்ணி விட்டு கொள்வோம். விட்டு சீனியை வந்து நாங்கள் ஒரு கம்பி பதத்துக்கு தயாரித்து எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் சீனி பாகோட பதத்தை பார்ப்போம். இந்த மாதிரி கையில் எடுத்து இந்த மாதிரி பாருங்க, ஒரு கம்பி பதம் வந்திருக்காண்டு. இன்னும் வந்து காணாத ஒரு கம்பி பதம். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டு கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் பாகோட பதத்தை பார்த்துக்கொள்வோம். ஓகே, இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த பதம் சரியான பதம். இப்போ நாங்கள் இதை அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுக்கொள்வோம். பூந்தியை பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து எண்ணெயை சூடாகி கொள்வோம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகி வந்திருக்கு. நாங்கள் வந்து இப்போ பூந்தியை போட்டுக்கொள்வோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கண் அகப்பை ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதில் வந்து நாங்கள் ரெடி பண்ண மாவு ஊற்றி கொள்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றி இதை எடுத்துக்கொள்ளுங்க. இது ஒரு 30 செகண்ட் போல் பொரிஞ்சு நின்றா காணும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூந்தி வந்து நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் கலரிங் தேவைன்னு சொன்னால் கலர் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து கலர் சேர்க்க இல்லை. இப்போ வந்து இதை நீங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்ச சீனி பாவில் போட்டுக்கொள்ளுங்க. எண்ணெயை நல்லா வடித்து இதே மாதிரி வந்து நாங்கள் மீதி உள்ள பூந்தியை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் மீதி உள்ள மாவுலையும் வந்து பூந்தியை பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் சீனி பாவில் போட்டு பூந்தியை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் எல்லா பூந்தியையும் வந்து நாங்கள் ரெடி பண்ண சீனி பாவில் போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் தயாரித்த இனிப்பு பூந்தி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கு இந்த இனிப்பு பூந்தி ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.